உங்கள் வீட்டில் யாராவது உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது இறந்து போயிருக்காங்களா? அவங்க இறந்து போன ஃபோட்டோவை வச்சு நம்ம ஒரு வீடியோ மாதிரி கிரியேட் பண்ணலாம். அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் ட்ரீம் ஃபேஸ்ன்னு தெரிஞ்சு பார்த்தீங்களா, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணோம். இப்போ அந்த ஆப்பை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ டாக் அண்ட் சிங் அந்த ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டோம்னு பார்த்தீங்கன்னா எந்த இமேஜை நீங்கள் வீடியோ மாதிரி கிரியேட் பண்ணுமோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். அந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டோனோ கீழே அந்த இம்போர்ட் கேட்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி இந்த கண்டினியூவை கிளிக் பண்ணுங்க. போயிட்டோனோ by text, by voice voice by music அந்த மூணு ஆப்ஷன் உங்களுக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பை மியூசிக் கொடுத்துக்கிறேன். இப்போ மேலே அந்த சர்ச்சில் சர்ச் ஐக்கானில் நான் தமிழ் சாங்குன்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி சர்ச் கொடுத்தோனோ நான் அதில் வர தமிழ் சாங்கில் நான் ஒரு தமிழ் சாங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஜயகாந்த் சாங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்தோனோ அந்த சாங் அனிமேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அனிமேட் கொடுத்த இமேஜ் வீடியோ மாதிரி அனிமேட் ஆயிடுச்சு.
ஒன்னாகும் நேரத்தில் உன் பூந்தேகம் தாங்கும் நினைச்சையா?
இப் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு ஃபோட்டோவை நம்ம ஒரு வீடியோ மாதிரி கிரியேட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.